வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் காங்கேயம் ரோடு, டிஎஸ்கே ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் அமர்ஜோதி கார்டன். அமர்ஜோதி கார்டனுக்கு அடுத்தது KNS garden. KNS கார்டனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இடத்துடைய அளவு ஆறு சென்ட், தெற்கு பார்த்தது. இந்த ஏரியாவில் இப்போ காலி இடம் எல்லாமே சேல் ஆயிடுச்சு, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இதோட விலை சென்ட் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலை குறைச்சி தருவாங்க. இந்த ஏரியாவில் இப்போ காலி இடங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நல்ல ப்ரைம் ஏரியா. வேணுங்கிறவங்க தளிர் ப்ரொமோட்டர்ஸுக்கு கால் பண்ணுங்கள். தளிர் ப்ரொமோட்டர்ஸோட இதோட பதிவு எண் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.